Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
எல்லாத்துக்கும் மேல உடலுக்குள்ள உறுப்பு திருட ஆரம்பிச்சுட்டான். எங்கேயாவது தப்பி தவறி திமுக காரன் கிளினிக் போயிடாதீங்க, உடம்புல கிட்னி இல்லாத போயிடும். ஒரு திமுக எம்எல்ஏ உடைய நிறுவனம், அந்த நிறுவனத்தில் இந்த வறுமையில் வாடுகின்ற நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் பகுதியில் வறுமையில் வாடுகின்ற அந்த மக்கள் தங்களுடைய உறுப்புகளை விற்று, அதாவது உறுப்புகளை திருடுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது, அவர்கிட்ட போய் அந்த பணத்தாசை கட்டி, ஏழைகளுக்கு பணத்தாசை காட்டி அந்த உறுப்புகளை திருடுகின்ற ஒரு கும்பல், அதுதான் இது. அதுல திருச்சி சித்தார் மருத்துவமனை, பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இந்த முறைகேட்டில் ஈடுபட்டுவதாக திமுக அரசாங்கமே அதற்கு அதிகாரிகளை நியமிக்கப்பட்டார்கள். அந்த அதிகாரிகள் சுகாதார திட்ட இயக்குனர் மினித் IAS, இணை இயக்குனர் சட்டம் மருத்துவ மீனாட்சி சுந்தரி, பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்ட சுகாதார இணை இயக்குனர் மருத்துவர் மாரிமுத்து ஆகியோர் போய் ஆய்வு செய்யறாங்க. ஆய்வில் கிட்னி திருடுனது முறைகேடு நடந்ததா கண்டுபிடிக்கப்பட்டாங்க. யாருடைய ஆட்சியில? திமுக ஆட்சியில. யாருடைய மருத்துவமனை? திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனையில. நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல, நடவடிக்கை எடுக்கல. ஆனா இப்படி உடல் உறுப்பு திருடுகிற கும்பல் தொடர வேண்டுமா? இது எவ்வளவு பெரிய மோசடி, எவ்வளவு பெரிய மோசடிங்க. அவருடைய ஏழ்மையை பயன்படுத்தி அவருடைய கிட்னியை எடுத்து விற்பனை செய்வது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இதுவரைக்கும் அந்த மருத்துவமனை அந்த அறுவை சிகிச்சை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வது மட்டும் அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்க. அதில் ஈடுபட்டவர்கள் எவரையும் கைது செய்யல. காரணம் திமுக எம்எல்ஏவோட அந்த மருத்துவமனை, அதனால கை செய்யல. ஒரு சாதாரண பிரச்சனைனா உடனே கை செஞ்சுட்டு போறாங்க. உறுப்பை திருடுறவங்களை விட்டு வைக்கலாமா? அது மட்டும் இல்ல, அவர் பத்திரிகையில பேட்டி கொடுக்கிறார். அந்த எம்எல்ஏ ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்களுடைய பிரதிநிதி பேட்டி கொடுக்கிறார். ரோல்ஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்களின் கிட்னியை கலட்ட வேணுமா? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுக்கு என்ன பரிசு பாருங்க.
ரோல்ஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்கள் கிட்னியை கலற்ற வேண்டும். யாரு பேட்டி கொடுக்கிறாரு? எம்எல்ஏ. இப்படிப்பட்ட கட்சி நாட்டுக்கு தேவையா? ஆதாரத்தோட பேசுறோம். அவர் பேட்டி கொடுக்கிறார், நான் எங்களுடைய காரு 12 கோடி, எவ்வளவு கிட்னி திருடினா தான் 12 கோடி கிடைக்கும்னு அவரே ஒத்துக்கிட்டார். கிட்னி திருடுறத அவரே ஒத்துக்கிட்டார் தான் இந்த பேட்டியிலிருந்து தெரிய வருது. ஆக இப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக மக்கள் ஒரு ஆட்சி தொடர வேண்டுமா?
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.